Welcome to learning corner. பழமொழி நானூறில் இருக்கக்கூடிய நானூறு பழமொழியை ஒன்று ஒன்றா டெய்லி பார்க்க போகிறோம். இன்னைக்கான பழமொழி,
யாரே நமநெய்யை நக்குபவர். இதுக்கான பொருள் இன்பமும் சினமும். தமனென்று இருநாழி ஈத்தவன் அல்லால் நமனென்று காயினும் தான் காயான் மன்னே அவன் இவன் என்றுரைத்து எள்ளி மற்று யாரே நமநெய்யை நக்குபவர். இதுக்கான பொருளை பார்ப்போம். இறைவனுக்கு வந்து பக்தியோட நெய் முழுக்கு செய் நெய் அபிஷேகம் பண்ணுறாங்க இல்லையா, அப்படி செய்கிறவங்க அதுக்கப்புறமா ஒரு துன்பம் வந்ததும் இறைவனை அவன் இவன்ட்டு சொல்லி இகழ்ந்து பேசுகிறாங்க இல்லையா, அப்போது அந்த அபிஷேகம் பண்ண நெய்யை வந்து அவங்களே நக்கி எடுப்பார்களோ அப்படின்ட்டு கேட்குறாங்க. அப்படி யாரும் செய்ய மாட்டாங்களா? அப்படி வரக்கூடிய துன்பம் எல்லாமே அவங்களோட முன்னை வினையோட காரணமாக தான் வருது அப்படின்ட்டு அவங்க நினச்சிப்பாங்க. அந்த மாதிரி தான் ஒரு உறவினன் வந்து ஃபர்ஸ்ட் டைம் நெல் கேட்டப்போ கொடுத்துருப்பாங்க. செகண்ட் டைம் போய் கேட்டப்போ ஏன் இப்படி எமனா வந்து உயிரை வாங்குற அப்படின்ட்டு கேட்கலாம். அப்படி கேட்கறதுனால வாங்குறவங்க கோபித்து கொள்ள மாட்டார்கள். அதாவது எப்படின்னா, உதவுறவங்க எப்பயுமே உதவலையே அப்படின்ட்டு கோபப்படக்கூடாது அப்படின்ட்டு தான் இந்த பழமொழி. யாரே நமனையே நக்குபவர் இன்பமும் சினமும். முதல் இருபது பழமொழியை தாண்டி இதுக்கு முன்னாடி பார்த்த பழமொழியை ஒரு கிளான்ஸ் பார்த்துடலாம். வருந்தாதார் வாழ்க்கை திருந்துதல் என்று, வருத்தம் வாழ்க்கைக்கு உறுதி. வண்டு தாதுண்டு விடல், வரி வசூலிக்கும் முறை. யானையால் யானையா தற்று, அறிவால் அறிஞரை கொல்லுதல். யானை போயும் வால் போகாதவார், துறவியரும் உலக பாசமும். யார் உளரோ தங்கன்று சாக்கறுப்பார், வளர்த்தவரை அழிக்காமை. யாரே நமநெய்யை நக்குபவர். இதுக்கான பொருள் இன்பமும் சினமும். இதுக்கு முன்னாடி பார்த்த இருபது பழமொழியை நம்ம சேனல்லே போட்டிருக்கோம், மறக்காம அதை பார்த்துங்க.
Thank you. இந்த வீடியோ லைக் அண்ட் ஷேர் பண்ணிவிட்டு லேர்னிங் கார்னரை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.